ஒவ்வொரு மனிதனும் பார்த்தீங்கன்னா அமைதி நோக்கி தான் ஓடிட்டு இருக்காங்க. அமைதி எப்போ கிடைக்கும், எப்போ கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்துட்டு தேடிட்டே இருக்காங்க. அமைதி அப்படிங்கிறது எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், எப்போ நம்ம மனதில் அந்த நம்ம மனசில் உள்ள அந்த எண்ணங்களை எப்போ நம்புகிறோமோ அப்போ தான் நமக்கு வந்து அமைதி கிடைக்கும். எப்போ அந்த அந்த எண்ணங்கள் என்ன அப்படின்னா, என்னோடய வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் நல்லா இருப்பேன், என்னுடைய எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்போ நம்புகிறோமோ, நம்பிக்கை அப்படின்னு வரும்போது தான் நமக்கு வந்துட்டு என்னென்னா அமைதி கிடைக்கும். இப்போ ஒரு எண்ணம் இருக்குது, நான் ஒரு டாக்டருக்கு படிக்கிறேன், ஒரு அக்குபஞ்சர் படிக்கிறேன், ஒரு சித்தா டாக்டர் ஆகிறேன், இல்லை நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை ஒரு ஃபேமிலி இருக்குது, இல்லை குடும்ப சூழ்நிலை பெரிய பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு எனக்கு நல்லாகும் அப்படின்னு நான் எப்போ நம்புறனோ, நம்பிக்கை வைக்கிறேன், நம்பிக்கை தருணம் தான் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அமைதி ஏற்படும். இது இல்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா எப்போ நம்ம அதை நம்பலையோ நமக்கு அமைதி கெட்டு போயிடும். எப்போ நமக்கு வந்து அமைதி கெட்டு போதோ நம்முடைய நிம்மதி கெட்டு போகும், நிம்மதியிலேருந்து அமைதி கெட்டு போகும். எப்போ மன நிம்மதி அடையும் அப்படின்னா, என் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக அமையும், என்னோடய பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும், எல்லாமே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு மன நிம்மதி அடையுது. அந்த நிம்மதி தான் நமக்கு அமைதி கிடைக்குது. அப்போ நமக்கு அமைதி எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒவ்வொருத்தருடைய உள்ளங்களையும் நமக்கு வந்து இயற்கையை வந்து அறிவுறுத்திட்டே இருக்குது. நல்லா இருக்கும், சிறப்பாக அமையும், நாளைய வாழ்க்கை நல்லா அமையும். நாளை வாழ்க்கை நம்மளோட கையில் இல்லைங்க. நாளைக்கு என்ன நடக்கும் யாருக்குமே தெரியாது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாது, அடுத்த நேரம் என்ன நடக்கும்னு தெரியாது. அப்போ நம்ம அதை நம்பும் போது, அதாவது அது வந்துட்டு நமக்கு உருவமாக இல்லை, அது வந்து நமக்கு ஒரு கருவாக இருக்குது, மறைமுகமாக ஒரு விஷயம் இருக்குது, கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ என்னென்னா, நம்ம வீட்டில் நம்ம ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தை வந்துட்டு பெருசாகிடுச்சு, அந்த குழந்தைக்கு திருமணம் செஞ்சு தரணும், அந்த குழந்தைக்கு நல்ல வரன் அமையும் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எப்படி நம்மளால சொல்ல முடியும்? யார் எங்கேருந்து வந்து மேரேஜ் பண்ணுவாங்கன்னு தெரியாது, எப்படி நடக்கும்னு தெரியாது. ஆனால் அந்த நம்பணும், கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி ஒரு மாணவர் வந்து நான் பெரிய இன்ஜினியர் ஆக போகிறேன், டாக்டர் ஆக போகிறேன், நான் ஒரு நல்ல நிலைக்கு போக போகிறேன்னு நினைக்கிறாருன்னா கண்டிப்பாக அது நடக்கணும் ஒரு நம்புறாரு, கண்டிப்பாக நடக்கும். அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதுபோல் ஒருத்தர் நோயில் இருந்தாலும் சரி, எல்லாமே நம்பிக்கை தான் அடிப்படையாக இருக்குது. எப்போ அந்த நம்பிக்கை கெட்டு போதோ, அது நடக்காது அப்படின்னு நம்ம எப்போ வருதோ, அப்போ நம்முடைய அமைதி வந்துட்டு சீர்குலைக்கப்படுது. அதாவது மனம் வந்து அமைதி அடையலை, அந்த நிம்மதிங்கிற நிலைக்கு போகாதனால அந்த அமைதி கெட்டு போகுது. இப்போ அமைதி வேணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய உள்ளங்களில் இருக்க அந்த இறை செய்திகளை, நம்ம உள்ளங்களில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை நம்ம நம்பணும்னு சொன்னால், அதாவது நல்ல எண்ணங்களை நம்பணும்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை வந்துடும். நம்பிக்கை வந்துருச்சோன்னா நம்ம மனம் அமைதி அடைஞ்சிரும். அப்போ நம்ம மனம் எப்போ நிம்மதி அடைஞ்ச நிலையில் இருக்கோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு மக்களுக்கு நல்ல விஷயம் நம்ம நிறைய பண்ணுவோம். சரிங்களா?